இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை வேஷம். சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல தாவீது ராஜா சொல்லுகிறார், வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விரிதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்வான் என்று அவன் அறியான். உண்மையில் வேஷமாகவே மனுஷன் திரிகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது மனுஷர்கள் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கிறதில்லை. சில நேரங்கள்ல மனதுல ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியில ஒன்று பேசுகிறவர்களா இருப்பார்கள். சில நேரம் உதடுகள்ல தேன் வழிகிற மாதிரி பேசிக்கொண்டு மனதுல விஷத்தை வைத்திருக்கிற மாதிரி மனிதர்களை நாங்கள் பார்க்கலாம். அதான் இந்த வசனம் சொல்லுது, வேஷமாகவே மனுஷன் திரிகிறான். ஆகையால நாங்க பார்க்கிற மனிதர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியானவர்கள் அல்ல. இதுல சொல்லப்பட்டிருக்கு, விரிதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான். உண்மையில் நாங்கள் சேர்க்கிறதான அந்த ஆஸ்திகள் ஐஸ்வர்யங்களை யார் வாரிக்கொள்வான் என்று நாங்கள் அறியோம். ஆகையால நாங்க தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதன்படி நாங்க இருக்க வேணும். தேவன் சொல்லியிருக்கிறார், உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் பரலோகத்தில் சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சிகளும் புழுக்களும் அரிக்காதென்று. ஆகையால நாங்க பரலோகத்துல எப்படி எங்களுடைய சொத்துக்களை சேர்க்கலாம் என்றதை குறித்து தான் நாங்க யோசித்து அதற்கான முயற்சிகளை தான் நாங்க செய்கிறவர்களா இருக்க வேணும். உண்மையில் இந்த வசனம் சொன்னது போல வேஷமாக தெரிகிற இந்த உலகத்துல நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தகப்பனாய் எங்களுடைய இயேசப்பா இருக்கிறார். சில நேரங்கள்ல சில மனிதர்கள் நாங்கள் விழும் பொழுது எங்களுக்கு ஆறுதலாக கதைக்கிறதை நாங்கள் காணலாம். ஆனால் அவர்களுடைய மனதில் உண்மையில் எங்களை குறித்ததான அந்த ஆறுதல் இருக்குமோன்றது கேள்விக்குறிதான். ஏனென்றா அவர்கள் சில நேரங்கள்ல மனதிலே சந்தோஷப்பட்டு கொண்டு வெளியில நடிக்கிறவர்களாகவும் காணப்படலாம். ஆனா தேவன் எங்களை சிட்சிக்கிறது வந்து அவர் எங்களை நல்வழிப்படுத்துறதுக்காகத்தான் சிட்சிக்கிறார். ஒருபோதும் அவர் மனப்பூர்வமாக ஒருவரை சிட்சிக்கிறது இல்லை என்றதை குறித்தும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆகையால வேஷமாகவே இருக்கிற இந்த உலகத்துல வேஷம் போடாத நடிக்காத நல்ல தகப்பனாய் எங்களுடைய இயேசப்பா எங்களோடு கூட இருக்கிறார். நாங்க எப்பவுமே தேவனுடைய பிள்ளைகளாய் அவரை நம்புகிறவர்களாய் அவரை நோக்கி பார்க்கிறவர்களா இருக்க வேணும். தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நாங்களும் வேஷம் போடாம எல்லாரோடையும் ஆத்ம நேசத்தோட பழகுறவர்களா இருக்கணும். Have a nice day.